எவ்வளவு தான் வந்து பட்டாலும் சரி, திருந்தாத ஜென்மம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து தவெகவை பார்க்க வேண்டியது. இப்போ தான் கரூரில் இந்த பிரச்சனை நடந்து இதாயிடுச்சு. இன்னமும் அந்த கேஸே இன்னும் முடியல. சிபிஐ வசம் இருக்குது, விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே புதுசாக ஒரு கேஸுக்கு வந்து ஏதோ ஒரு படத்தில் வந்து முன்ஜாமீன் வாங்குவாங்க பாருங்கள், ஏற்கனவே இந்த அடுத்து செய்ய போகிறதுக்கு முன்ஜாமீன் வாங்குற மாதிரி இப்போ புதுச்சேரியில் உப்பளத்தில் வந்து இந்த பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பாருங்கள், ஒரு தவெக ஒரு தொண்டர் வந்து துப்பாக்கி கை துப்பாக்கியோடு போயிருக்காரு. மெட்டல் டிடெக்டரை வச்சு இது பண்ணும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, அது தொண்டர் தான் அப்படி செய்கிறாருன்னா வந்து தவெகவோட செயலாளர் யார், புஸ்ஸி ஆனந்த், அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து கூட்டத்துக்கு மேலே, அதாவது கொடுத்த பாஸுக்கு மேலே வந்து உள்ள ஆளுங்களை வச்சு திணிக்கிறார். இந்த தேட்டருக்குள்ள வந்து டிக்கெட்டை வந்து இந்த புதுப்படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி திணிப்பாங்க அந்த மாதிரி. பாவம் அந்த பெண், அந்த அதிகாரி வந்து கூச்சல் போடுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏங்க ஏற்கனவே நீங்கள் வந்து இங்கே மாதிரி பண்ணி தான் இந்த மாதிரி ஆச்சு, 40 பேர் இறந்தாங்க, நீங்கள் மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிக்கிறீங்களா, எனக்கு என்ன நீங்கள் ரூல்ஸ் நீங்கள் கட்டளை போடுறது, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அவங்க சத்தம் போடுறாங்க. உண்மையிலேயே வந்து இவங்க இந்த கட்சி வந்து இன்னமும் திருந்தலைங்க. அது வந்து உண்மையிலே சொல்கிறேன், இன்னமும் அந்த அதுக்கு வந்து முட்டு கொடுக்குறவங்களும் சரி, நீங்கள் முதல்ல திருந்துங்க. அந்த முட்டு கொடுக்குற ஜன கூட்டமெல்லாம் கொஞ்சம் திருந்துங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியலில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அச்சுறுத்தல், சமுதாயத்தின் அச்சுறுத்தலாக தான் இந்த கட்சி வந்து இருக்குது, தொண்டர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எப்பவும் திருந்துற மாதிரி தான் தெரியலை. அது வந்து எப்பவுமே திருந்துற மாதிரி தெரியலை.
You have so many people have died. Have some more security. Otherwise, watch it. You are telling me what am I doing, what are you doing? 40 people died. 40 people are dead.